பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பில் கோவில்களில் நட்சத்திர மரங்கள் நடும் திட்டம் துவங்கப்பட்டது. தமிழக பகுதியில் செயல்படும் ரெயின் மழைத்துளி உயிர்த்துளி அமைப்பு சுற்றுச்சூழலை பாதுகாக்க பல பணிகளை செய்து வருகிறது. அதன் அடுத்த கட்டமாக புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டியுடன் இணைந்து கோவில்களில் நட்சத்திர மரங்களை நடும் நிகழ்வுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் துவக்க விழா காரைக்கால் அருகில் சரண்யாபுரம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ காத்தாயம்மன் கோவிலை சுற்றி 27 நட்சத்திர மரங்கள் நடப்பட்டது. ரெயின் மழைத்துளி உயிர்த்துளி நிறுவன வீரராகவன், நிர்வாகிகள் விக்னேஷ், முருகேசன், லட்சுமி நாராயணன், வெங்கட், ராஜ்மோகன் அவர்களுடன் பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி தன்னார்வலர்கள் பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் தலைமைகள் Manish, Lenin, Saroja, charitable trust Stephen Rayappan, Shanmugan Saravanan, Siva Anbu, Savitha ஆகியோர் பங்கு பெற்று மரங்களை நட்டனர். இந்த திட்டமானது புதுவையில் தொடர்ந்து அனைத்து கோவில்களிலும் அரசு மற்றும் பொதுமக்கள் ஆதரவுடன் செயல்படுத்த உள்ளது.